எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 17 மற்றும் 18 இந்த ரெண்டு தேதிகளுக்கான Current Affairs பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்த 16th August current affairs revision பார்த்துடலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் 108 ஆம்புலன்ஸ் சேவை எத்தனை நிமிடங்களுக்குள் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் 11 நிமிடங்கள். இந்தியாவில் முதன்முறையாக புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திரள் அமைக்க எந்த நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது? Answer Pixxel Space India. FASTag பயண அட்டை வசதியை கீழ்கண்ட எந்த ஆணையம் தொடங்கியுள்ளது? ஆன்சர் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். 79வது சுதந்திர தினத்தின் கருப்பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நயபாரத். கீழ்கண்ட எந்த திட்டத்தின் கீழ் இலவச பேருந்து சேவை தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகளில் வாழும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படுகிறது? ஆன்சர் விடியல் பயணம் திட்டம். கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டம். சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி அறிவித்த சுதர்சன சக்கரம் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி பாதுகாப்பு, வான் பாதுகாப்பு. சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் சேலஞ்சர்ஸ் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீரர் யார்? Answer option B M Pranesh. இஸ்ரேலில் நடைபெற்ற சர்வதேச தடகள போட்டியில் மகளிருக்கான 2000 மீட்டர் ஸ்டீபிள் சேஸில் இந்தியாவின் அங்கிதா தியானி டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். சமீபத்தில் எந்த மாநிலத்தின் ஆளுநர் லா கணேசன் காலமானார்? Answer option A Nagaland. தூய்மை பணியாளர்கள் சுய தொழில் தொடங்க வழங்கும் கடனில் எத்தனை சதவீதம் மானியம் வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 35%. GST வரி விகிதத்தை எத்தனை விகிதங்களாக குறைக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 விகிதங்களாக. தமிழகத்தில் வெற்றி பள்ளிகள் திட்டம் எத்தனை வட்டாரங்களில் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 414 வட்டாரங்களில். இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஸோ இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ மேக்ஸ் பேட்ச் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து 250 குரூப் 2க்காக ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து Current Affairs Test batch 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. குரூப் 2க்கான ரிவிஷன் பேட்சும் 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. குரூப் 2 ரிவிஷன் பேட்சுக்கு ஃபீஸ் வந்து 300 ருபி. Current Affairs பேட்சை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 1 இயர்க்கான டெஸ்ட்டு வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஒன்லி டெஸ்ட் மட்டும் போதும்னா 250. படிக்கிறதுக்கு வித் மந்த்லி பிடிஎஃபோட டெஸ்ட் பேட்ச் வேணும்னா 550. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஊராட்சி பிரதிநிதிகள் அலுவலர்கள் பயிற்சியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? Answer option B Tamil Nadu.
ஸோ ஊராட்சிகள்ல இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் மற்றும் அலுவலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பயிற்சி வழங்குறதுல நம்ம தமிழ்நாடு தான் நம்ம நாட்டிலே வந்து முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஊராட்சியில் உள்ள பிரதிநிதிகள் மற்றும் ஊராட்சி அலுவலர்களுக்கு பயிற்சி வழங்குறதுல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஸோ கடந்த ஏப்ரல்லேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் மத்திய அரசு சார்பில் 16,000 பேருக்கு பயிற்சி வழங்கி, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு 83% பேருக்கு பார்த்தீங்கன்னா இணைய வழியில சான்று வழங்கியிருக்காங்க மத்திய அரசு. அதுல அதிகமான சான்றுகள் வந்து எந்த மாநிலத்துல வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான். ஸோ தமிழ்நாட்டில் தான் ஊராட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் மற்றும் அலுவலர்களுக்கு அதிகமாக பயிற்சி வழங்கி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் மொத்தமாக எத்தனை ஊராட்சிகள் இருக்குன்னா 12,482 ஊராட்சிகள் இருக்கு. ஸோ இங்க பயிற்சி வழங்கியிருக்காங்க. 9 கருப்பொருள்களின் அடிப்படையில் தான் அனைத்து மாநிலங்களிலுமே ஊராட்சி பிரதிநிதிகள் அலுவலர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க. அதுல தமிழ்நாட்டில் 82.96% பேருக்கு சான்றிதழ்கள் வழங்கி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர் 82.84% பேருக்கு சான்றிதழ்களை வழங்கி second place. Haryana third, Kerala fourth, fifth பிளேஸ்ல மேற்கு வங்கம். ஸோ நம்ம இந்தியாவில மொத்தமா பார்க்கும்போது எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா 83, அதாவது எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா 82.96% இணைய வழியில சான்றிதழ்களானது உருவாக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தமிழ்நாடு. ஸோ இதோட கருப்பொருள் 9 கருப்பொருளின் அடிப்படையில தானே இந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கருப்பொருள்னா SDG goals ஒரு 17 கோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுல ஒரு 9 கோலை ரீச் பண்ற வகையில வறுமை இல்லாத வாழ்வாதாரம் மேம்படுத்தப்பட்ட ஊராட்சிகள், நல்வாழ்வு கொண்ட ஊராட்சி, நெக்ஸ்ட் குழந்தை நேய ஊராட்சி, குடிநீரில் தன்னிறைவு பெற்ற ஊராட்சி, பசுமை மற்றும் சுகாதாரம் நிறைந்த ஊராட்சி, உள்கட்டமைப்பு வசதிகள் தன்னிறைவு பெற்ற ஊராட்சின்னு சொல்லிட்டு ஒரு 9 கருப்பொருள்களின் அடிப்படையில தான் இந்த பயிற்சியானது வழங்கப்பட்டிருக்கு. அதுல நம்ம தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ரீசன் நியூஸ், நாட்டிலே நெசவு தொழில நம்ம தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. கடந்த நிதியாண்டுல ஏற்றுமதியில பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்கு. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், தமிழ்நாடு முதல் முறையாக நாட்டிலே வந்து இந்த வருஷம் இரட்டை இலக்க வளர்ச்சியை எட்டிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். ஸோ எவ்வளோ சதவீத வளர்ச்சியை எட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இரண்டாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக இணைய வழியில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கும் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Tamil Nadu. So இப்போ நம்ம ஒரு பயிர்க்கடன் வழங்கணும், இப்போ நம்ம விவசாயிகள் வந்து கடன் பெறணும், பயிர்க்கடன் பெறணும் அப்படின்னா அதுக்கு அது சார்ந்த வேளாண் கூட்டுறவு சங்கங்களுக்கு போய் தான் அங்கே அப்ளை பண்ணி அந்த கடனை பெறுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். நேரடியாக போய் தான் அப்ளை பண்ணி பெற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். இப்போ என்னன்னா இணைய வழியில நம்ம வீட்டில் எங்கே இருக்கோமோ அங்கே இருந்தபடியே இணைய வழியில ஆன்லைன்ல பயிர்க்கடன் பெறுவதற்காக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாடு தொடங்கியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இப்போ இதை தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ எங்கே தொடங்கி வச்சிருக்காங்கன்னா தர்மபுரியில தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பயிர்க்கடனை வந்து இணைய வழியில விண்ணப்பிக்கும் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த தர்மபுரியில ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 2008 பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்களால ஒகேனக்கல் கூட்டு நீர் திட்டமானது உருவாக்கப்பட்டது. ஸோ இப்போ ரெண்டாவது கட்டமாக இங்க 7890 கோடியில அங்க திட்டப்பணிகளானது நடைபெற்று வருது அப்படின்னும் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். இந்த திட்டத்துல நகர்ப்புறங்கள் அப்புறம் கிராமப்புறங்கள்ல 10,000 முகாம்களானது நடத்தப்படும். மக்களுடைய சேவைகளை வந்து நேரடியாகவே சென்று வழங்கணுங்கிறதுக்காக 10,000 முகாம்களானது நடத்தப்படும் வகையில் இந்த திட்டமானது ஜூலை 15ஆம் தேதி காமராஜருடைய பிறந்த நாள் அன்று தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். ஸோ இதுல என்ன மருத்துவ முகாம்கள் நடத்துவாங்க, பரிசோதனை செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆகஸ்ட் 2 தொடங்கி வச்சிருக்காங்க ஸ்டாலின் அவர்கள். அடுத்து முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், அதாவது முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கே ரேஷன் பொருட்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் இப்போ ஆகஸ்ட் 12ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ரீசன்ட் நியூஸ், இந்தியாவிலே முதன்முறையாக பசுமை புத்தாய்வு திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து உணவு விநியோகிக்கும் 50,000 பணியாளர்களுக்கு விபத்து காப்பீடு திட்டத்தை தமிழ்நாடு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, என்டிஏவின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக எந்த மாநிலத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டார்? So answer option A, Tamil Nadu. So நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் சிபி ராதாகிருஷ்ணன். இவர் இப்போ மகாராஷ்டிர மாநிலத்துடைய ஆளுநராக இருக்காரு. இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், நம்ம இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டார், அவருடைய பதவிக்காலம் நிறைவடைறதுக்கு முன்னாடியே. ஸோ அதை அடுத்து இப்போ அடுத்த துணைத் தலைவர், குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வந்து நடத்த போறாங்க. ஸோ அதுக்கு என்டிஏ கூட்டணி, அதாவது என்டிஏ அப்படின்னா நேஷனல் டெமோக்ராசி அலையன்ஸ் அப்படிங்கிறதான் வந்து இந்த என்டிஏ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி. ஸோ பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பாளராக சிபி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவர் வின் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு, இவர் தான் மேக்சிமம் வின் பண்ணுவார். சரிங்களா? ஸோ இவர் வந்து தமிழ்நாடு சேர்ந்தவர், மகாராஷ்டிராவுடைய ஆளுநர். சரி, இப்போ ஜெகதீப் தன்கர் வந்து 14வது துணை குடியரசுத் தலைவர், அவருடைய பதவிக்காலம் 2027 ஆகஸ்ட் 10ஆம் தேதியோட நிறைவடையுது. அதுக்கு முன்னாடியே ஜூலை 21 அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. ஸோ அதை அடுத்து இப்போ உயிரிழப்பு ஏற்படுது அல்லது ராஜினாமா செய்யறாங்க அல்லது பதவி நீக்கம் செய்யப்படுறாங்க, இந்த மாதிரியான காரணத்தினால முழு பதவி காலமான 5 இயர்ஸ் டேர்ம் ஃபினிஷ் பண்றதுக்கு முன்னாடியே குடியரசு துணைத் தலைவர் வந்து அந்த பதவியிடம் காலி ஆகுது அப்படின்னா அதுக்கு உடனடியாக விரைவாக அதுக்கான தேர்தலை நடத்தி புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் 68 சப்கிளாஸ் 2 வந்து குறிப்பிடுது. ஸோ அதன்படிதான் இப்போ தேர்தலை வந்து செப்டம்பர் 9ஆம் தேதி நடத்த போறாங்க. இதுல வந்து என்டிஏ கூட்டணி சார்பில் வேட்பாளராக சிபி ராதாகிருஷ்ணன், மகாராஷ்டிரா ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஸோ மக்களவை மாநிலங்களவையில் 881 எம்பிக்கள் இருக்காங்க. இவங்க தான் வந்து தேர்வு செய்வாங்க, ஓட் பண்ணுவாங்க. ஸோ இவர் புதிய துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு எத்தனை வாக்குகள் தேவைன்னா 391 வாக்குகள் தேவை. இவர் அப்படி சூஸ் பண்ணி துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்கிறாரு அப்படின்னா தமிழகத்திலேருந்து துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய மூன்றாவது நபர் அப்படிங்கிற சாதனை வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பெறுவார். ஸோ முதல் துணை குடியரசுத் தலைவர் தமிழகத்திலேருந்து வந்தவர் யார் அப்படின்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். இவர் 1952 to 62 வரைக்கும் இருந்திருக்காரு. அடுத்து ஏழாவது துணை குடியரசுத் தலைவராக தமிழ்நாட்டிலேருந்து ஆர் வெங்கட்ராமன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவர் 1984லேருந்து 87ஆம் ஆண்டு வரைக்கும் இருந்திருக்காரு. சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பத்தி பார்த்தோம்னா இவர் 2024ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து அதுக்கு முன்னாடி பிப்ரவரி 2023லேருந்து 24 ஜூலை வரைக்கும் இவர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநராக இருந்திருக்காரு. அவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தோட ஆளுநராக இருக்கும்போது தெலுங்கானா, புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் இருந்திருக்காரு. அடுத்து நான்காவது கேள்வி, சுபான்சு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எத்தனை நாட்கள் தங்கி ஆய்வு மேற்கொண்டார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 18 நாட்கள். நம்ம சுபான்சு சுக்லா பத்தி போன மாசம்லாம் கண்டினியூஸா கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஏன்னா ஆக்சிம் 4 அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் இவர் ஆக்சிம் ஸ்பேஸ் நிறுவனத்துடைய ஆக்சிம் 4 திட்டத்தின் கீழ் சுபான்சு சுக்லா வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்று அங்கே ஒரு 18 நாட்கள் தங்கியிருந்து ஒரு 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருப்பாரு. ஸோ அந்த ஆய்வோட ஒரு பகுதியாக கூட நம்ம இந்தியாவிலேருந்து எடுத்துக்கொண்டு போய் விதைகளானது முளைக்கப்பட்டது. வெந்தயம், பச்சை பயிறு விதைகளானது முளைக்க வைக்கப்பட்டது. அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவர் பூமிக்கு திரும்பியிருப்பாரு. ஸோ அவர் பூமியோட பழக்கத்துக்கு வந்து அவர் கொண்டு வர்றதுக்காக ஒரு சில சோதனைகள்ல அவர் ஈடுபடுத்தப்பட்டார். மருத்துவ பரிசோதனைகள் அவருக்கு வழங்கப்பட்டது. ஸோ அதை அடுத்து இப்போ நம்ம இந்தியாவுக்கு திரும்பி இருக்காரு. விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா இந்தியா நம்ம நாட்டுக்கு திரும்பி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் மறுபடியும் இதை பத்தி பாக்குறோம். 18 நாட்கள் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல தங்கியிருந்து 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காரு. என்னென்ன ஆய்வுகள்னா உயிரி மருத்துவ அறிவியல், நரம்பணுவியல், வேளாண்மை, விண்வெளி தொழில்நுட்ப ஆய்வுகள் சொல்லிட்டு 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகள். நம்ம இந்தியா வந்து 2047ஆம் ஆண்டுக்குள்ள வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அதையொட்டி தான் இந்த ஸ்பேஸ் ககன்யான் திட்டத்தின் கீழ் நம்ம இந்தியாவிலேருந்து விண்வெளிக்கு விண்வெளி வீரர்களை அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க 2027ஆம் ஆண்டுக்குள்ள.
7ஆம் ஆண்டுல. ஸோ அதுக்கு ஒரு அனுபவ ரீதியாக தான் சுபான்சு சுக்லா வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருப்பாங்க. இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 550 கோடி ரூபாய் வந்து செலவாயிருக்கு. ஸோ ஆக்சியம் 4 திட்டத்துக்கு இந்தியா எவ்வளவு செலவு பண்ணிருக்கு? 550 கோடி. எதுக்காக? 2027 ககன்யான் திட்டத்துக்காக அவர் செல்ல போறாரு, விண்வெளிக்கு செல்ல போறாரு. ஸோ அதுக்காக ஒரு அனுபவ ரீதியம், ஒரு நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை இல்லையா? ஸோ அதுக்காக அவர் அனுப்பப்பட்டிருக்காரு இந்த திட்டத்துல. ஸோ இவர் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக தான் இவர் அனுப்பியிருப்பாங்க. அமெரிக்காவின் புளோரிடால நாசாவுடைய கென்னடி விண்வெளி நிலையத்திலேருந்து ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக டிராகன் கிரேஸ் அப்படிங்கிற விண்கலத்திலேருந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. 4 பேர் போயிருப்பாங்க. யார் யாருன்னா கமாண்டர் மற்றும் நாசா பெண் விஞ்ஞானியான பெக்கி விட்சன், அப்புறம் போலந்து வீரர் ஸ்லாவோஸ் உஸ்னாஸ்கி விஸ்னிவ்ஸ்கி இவர், அப்புறம் ஹங்கேரி வீரர் திபோர் கபு, அப்புறம் இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா. என்ன விண்கலம்? டிராகன் கிரேஸ் விண்கலம். நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், இந்தியாவிலேருந்து சீபக் தான் அப்புறம் பக்வீட் இந்த விதைகள்லாம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருக்கு. லடாக்ல விளையக்கூடிய விதைகள் தான் இதெல்லாம். அடுத்து சர்வதேச விண்வெளி நிலையத்துல பாத்தீங்கன்னா இந்த வெந்தயம், பச்சை பயிறு ஆகியவற்றுடைய விதைகள் வந்து முளைக்க வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் சுபான்சு சுக்லா அவர்கள் முளைக்க வச்சிருக்காங்க. அடுத்து நாசால பாத்தீங்கன்னா நாசா வந்து நிலவுல அணுமின் நிலையம் அமைப்பதற்கான பணிகளை 2030க்குள்ள தொடங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திரளை உருவாக்குறதுக்காக பிக்சல் ஸ்பேஸ் உள்ளிட்ட ஒரு 4 நிறுவனங்களுக்கு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க, அனுமதி வழங்கியிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, வாஜ்பாய் நினைவு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆகஸ்ட் 16ஆம் தேதி. வாஜ்பாய் அவர்களுடைய நினைவு தினம் ஆகஸ்ட் 16. இந்த வருஷம் வாஜ்பாயுடைய 7வது நினைவு தினமானது நம்ம செலிப்ரேட் பண்றோம், அனுசரிக்கிறோம், சரிங்களா? ஸோ வாஜ்பாய் வந்து யாரு? முன்னாள் பிரதமர் மற்றும் பாஜக நிறுவன தலைவர்கள்ல வாஜ்பாய் ஒருவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவு தினமானது இப்போ ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து நம்ம அனுசரிச்சிருக்கிறோம். 1957 இவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மக்களவைக்கு தேர்வாயிருக்காரு. அடுத்து 1998லேருந்து 2004ஆம் ஆண்டு வரைக்கும் 6 ஆண்டுகளுக்கு மேல பிரதமராக இருந்திருக்காரு, இந்திய பிரதமரா. அடுத்து 2018 ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலமாயிருக்காரு. இந்த வருஷம் 7வது நினைவு தினமானது நம்ம அனுசரிக்கிறோம். ஆறாவது கேள்வி, ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? நம்ம ஏற்கனவே இந்த கொஸ்டின் பார்த்திருப்போம். 8 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஜிஎஸ்டி 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் தேதி நம்ம நாடு முழுக்க நடைமுறைப்படுத்தப்பட்டது. 101வது திருத்த சட்டத்தின்படிதான் ஜிஎஸ்டி வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஜிஎஸ்டி அப்படின்னா குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ், அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா 5%, 12%, அப்புறம் 18%, நெக்ஸ்ட் 28% சொல்லிட்டு 4 விகிதங்கள்ல பொருட்களுக்கு வந்து வரி விதிக்கிறாங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த 12 அப்புறம் 28 இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு 5%, 18% சொல்லிட்டு 2 விகிதங்களாக குறைக்கிறதுக்காக மாநில நிதியமைச்சர்கள் குழு வந்து நிதியமைச்சர்கள் குழுவுக்கு மத்திய நிதியமைச்சகம் பார்த்தீங்கன்னா பரிந்துரை அளிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நடக்க போற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தான் இது தொடர்பான முடிவுகளை எடுப்பாங்க. அதாவது என்னன்னா GST 2.0 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடவடிக்கையை தெரிவிக்கிறாங்க. GST 2.0 அதாவது அடுத்த தலைமுறைக்கான சரக்கு மற்றும் சேவை வரி அப்படிங்கிற பேர்ல தான் இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து கொண்டு வராங்க. ஸோ ஜிஎஸ்டி எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டது? 2017ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி. இப்போ 8 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் இந்த ஜிஎஸ்டி வரி கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மத்திய அரசு உற்பத்தி வரி விதிச்சிருப்பாங்க, மாநில அரசு வந்து அந்த பொருட்களுக்காக விற்பனை வரி, ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு போகும்போது அதுக்காக ஒரு வரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரி இருந்துச்சு. அதெல்லாம் ஒரே வரியாக தான் இந்த ஜிஎஸ்டி வரி வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இப்போ 4 விகிதங்கள்ல 5, 12, 18, 28 சொல்லிட்டு 4 விகிதங்கள்ல வரி விதிக்கப்படுது. அதை வந்து ரெண்டாக குறைக்கிறதுக்காக தான் இப்போ இந்த பரிந்துரை வழங்கியிருக்காங்க நிதி அமைச்சகம். ஸோ இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடக்கும்போது இதுக்கான முடிவை வந்து எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விலை உயர்ந்த 7 பொருட்கள் மீது மட்டும் 40% வரி விதிக்கிறதுக்கும் பரிந்துரை வழங்கியிருக்காங்க. இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அடுத்து ஏழாவது கேள்வி, நாகாலாந்து ஆளுநராக யாருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அஜய் குமார் பல்லா. அஜய் குமார் பல்லா பார்த்தீங்கன்னா இப்போ மணிப்பூர் ஸ்டேட்ல வந்து ஆளுநரா இருக்காரு. இவருக்கு இப்போ நாகாலாந்து மாநிலத்துடைய ஆளுநராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. நாகாலாந்துடைய ஆளுநராக இதுக்கு முன்னாடி இருந்தவர் யாருன்னா லா கணேசன். அவர் வந்து இப்போ உடல்நலக்குறைவின் காரணமாக காலமாயிட்டாரு. ஸோ அதை அடுத்து நாகாலாந்து ஆளுநராக கூடுதல் பொறுப்பானது மணிப்பூர் ஆளுநரான அஜய்குமார் பல்லாவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ குடியரசு தலைவர் தான் திரௌபதி முர்மு அவர்கள் இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க கூடுதல் பொறுப்பு. சரி, ஆளுநருடைய நியமனம் பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் 153 ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிகல் சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆளுநர் இருக்காருன்னா அவர் 2 மாநிலத்துக்கு ஒரு ஆளுநர் இருக்கக்கூடாதா அப்படின்லாம் எதுவுமே சொல்லல. ஸோ ஒரு ஆளுநர் 2 மாநிலத்துக்கு கூட இருக்கலாம், 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொறுப்பாக கூட ஆளுநர் இருக்கலாம். அதை பத்தி எந்த ஒரு ஆட்சேபணமும் இதுல கொடுக்கல. நெக்ஸ்ட் ஆர்டிகல் 154 நிர்வாக அதிகாரம் பத்தி, ஆளுநருடைய நிர்வாக அதிகாரமானது ஆளுநர்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் மென்ஷன் பண்ணுது. அடுத்து ஆர்டிகல் 155 குடியரசுத் தலைவர்னாலதான் ஒரு மாநிலத்திற்கு ஆளுநர் வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க, நியமிக்கப்படுறாங்க. அதை பத்தி இந்த ஆர்டிகல் குறிப்பிடுது. 156 வந்து குடியரசுத் தலைவருடைய இசைவின் மூலமாக அவர் வந்து பணியில தொடர முடியும். ஒரு 5 இயர்ஸ்க்கு அவருடைய பதவிக்காலம் இருக்கும். அந்த பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஆளுநர் நியமிக்கிற வரைக்கும் அவர் அந்த பொறுப்புல இருக்கலாம். இதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடியதான் 156. அடுத்து 157 பாத்தீங்கன்னா ஆளுநருடைய தகுதிகள், அதாவது அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும், 35 வயது நிறைவடைந்திருக்கணும், இந்த மாதிரி ஆளுநருடைய தகுதிகள் பத்தி சொல்லக்கூடியது 157.
ரீசன் நியூஸ், சமீபத்தில் கோவாவுடைய ஆளுநராக அசோக் கஜபதி ராஜு வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஹரியானாவுடைய ஆளுநராக அஷிம் குமார் கோஷ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. லடாக்குடைய துணைநிலை ஆளுநராக கவிந்தர் குப்தாவை வந்து நியமிச்சிருக்காங்க. நாட்டிலேயே நுகர்வோர் குறை தீர்க்கும் பணியில் எந்த மாநிலம் முன்னணியில் உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஊராட்சி அலுவலர்கள் பிரதிநிதிகளுக்கு பயிற்சி வழங்குறதுல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ன்னு பார்த்துருப்போம் கொஸ்டின். அடுத்து இப்போ என்ன பார்க்குறோம், நுகர்வோர்களுடைய குறை தீர்க்கும் பணியிலையும் நாட்டிலே முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. யாரு? மத்திய நுகர்வோர் நலன் உணவு பொது விநியோகத்துறை அமைச்சகம் தான் இதை தெரிவிச்சிருக்கு. ஸோ தேசிய நுகர்வோர் தகராறு தீர்வுக்கான ஆணையம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுகர்வோர்களுடைய குறைகளுக்கு 122% தீர்வு கண்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்துல தமிழ்நாடு 277% தீர்வு காண்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நுகர்வோர் தீர்வு குறைகளுக்கான தீர்வு காண்றதுல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா ராஜஸ்தான், அப்புறம் தெலுங்கானா, ஹிமாச்சல பிரதேசம், மேகாலயா, கேரளா அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்கு. ஜெர்மனியில் நடைபெற்ற சூப்பர் கோப்பை கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? Answer option B, Bayern Munich அணி தான் இப்போ ஜெர்மனியில நடைபெற்ற சூப்பர் கோப்பை கால்பந்து போட்டியில சாம்பியனா இருக்கு. ஸோ ஃபைனல்ஸ்ல பார்த்தீங்கன்னா 2-1 அப்படிங்கிற கோல் கணக்குல இந்த பயர்ன் மியூனிக் அணியானது VfB Stuttgart அப்படிங்கிற அணியை வீழ்த்தி சாம்பியனா இருக்காங்க. இந்த போட்டியில இந்த பயர்ன் மியூனிக் அணி சாம்பியன் ஆகிறது இது 11th time, 11வது முறையாக சாம்பியன் கோப்பையை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து லாவோசுடைய தலைநகரான வியன்டன்ல இப்போ WTT feeder table tennis championship போட்டியானது நடைபெற்றிருக்கு. அதுல இந்திய டேபிள் டென்னிஸ் வீரர் சத்யன் ஞானசேகரன் வந்து சாம்பியனா இருக்காரு. அடுத்த 10வது கேள்வி, இந்தியாவின் 89வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்தவர் யார்? Answer option B, S Rohit Krishnan. இப்போ இந்தியாவுடைய 89வது கிராண்ட் மாஸ்டராக சென்னையை சேர்ந்த, தமிழ்நாட்டின் சென்னையை சேர்ந்த எஸ் ரோஹித் கிருஷ்ணா வந்து உருவெடுத்திருக்காரு. சரி கவனிங்க, எஸ் ரோஹித் கிருஷ்ணா இவர் பார்த்தீங்கன்னா லாஸ்டா அல்மாட்டி மாஸ்டர்ஸ் குவானோ கப் கஜகஸ்தானில் நடைபெற்ற இந்த போட்டியில இந்த கிராண்ட் மாஸ்டர் ஆவதற்கான அனைத்து நாம்களையுமே இவர் பாஸ் பண்ணி இப்போ கிராண்ட் மாஸ்டரா உருவெடுத்திருக்காரு. இவர் சென்னையை சேர்ந்த ஒரு பொறியியல் மாணவர். ரீசன் நியூஸ், குரோஷியால super united rapid and blitz chess போட்டியானது நடைபெற்றது. அதுல மேக்னஸ் கார்ல்சன் சாம்பியனா இருக்காரு. 11வது செஸ் உலக கோப்பை போட்டியை பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஹோஸ்ட் பண்றாங்க. மகளிர் உலக கோப்பை செஸ் போட்டி சாம்பியனான முதல் இந்தியர் யார் அப்படின்னா திவ்யா தேஷ்முக். இவங்க தான் வந்து 88வது கிராண்ட் மாஸ்டராகவும் உருவெடுத்திருக்காங்க. 85வது கிராண்ட் மாஸ்டர் வந்து ஷியாம் நிக்கில், 86வது கிராண்ட் மாஸ்டர் LR Srihari, 87வது கிராண்ட் மாஸ்டர் ஹரிகிருஷ்ணன், அப்புறம் 88வது கிராண்ட் மாஸ்டர் திவ்யா தேஷ்முக். அடுத்து டோல் டிராஃபி மாஸ்டர்ஸ் 2025 அப்படிங்கிற சர்வதேச செஸ் போட்டியில இனியன் பன்னீர்செல்வம் வந்து சாம்பியனா இருக்காரு.
11வது கேள்வி, பிளாஸ்டிக் மாசுபாட்டு நெருக்கடியை எதிர்கொள்வதற்கான சர்வதேச ஒப்பந்தத்தை உருவாக்க எங்கு மாநாடு நடைபெற்றது? Answer option A, Geneva. ஜெனீவால தான் இப்போ பிளாஸ்டிக்னால பார்த்தீங்கன்னா நிறைய மாசுபாடு ஏற்படுது. நச்சுத்தன்மை வாய்ந்த பொருட்களை பயன்படுத்துறதை குறைக்கணும், அதுக்கான கட்டுப்பாடு விதிகளை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 184 நாடுகள் பார்த்தீங்கன்னா ஜெனீவால கூடியிருக்காங்க. ஆனால் அந்த மாநாடு ஒரு ஒப்பந்தம் இல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒப்பந்தம் மேற்கொள்ளணும் தான் அந்த மாநாடு நடந்திருக்கும். ஆனால் ஒரு ஒப்பந்தமே இல்லாமல் அந்த மாநாடு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 184 நாடுகள் பங்கேற்ற பிளாஸ்டிக் உற்பத்தியை குறைக்கணும், அதே மாதிரி நச்சு ரசாயனங்களுக்கு வந்து கட்டுப்பாடு விதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம், அதுக்காக ஒப்பந்தம் மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு கூடியிருப்பாங்க ஜெனீவால. இப்போ அந்த மாநாடு ஒப்பந்தம் இல்லாமல் முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. உலக அளவில் பார்த்தீங்கன்னா 40 கோடி டன் பிளாஸ்டிக் ஆனது உற்பத்தி செய்யப்படுது. 2040ஆம் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 70% இது அதிகரிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஷார்ட் நியூஸ், இந்தியாவிலேருந்து ஒவ்வொரு வருஷமும் 35 கோடி கைபேசிகள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து 35 கோடி மொபைல் போன்ஸை வந்து ஏற்றுமதி செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்திய சுதந்திர தினத்தை ஒட்டி அமெரிக்காவுடைய சியாட்டில் பார்த்தீங்கன்னா 605 அடி உயரத்துல ஸ்பேஸ் நீடில் அப்படிங்கிற ஒரு கோபுரத்துல நம்ம இந்தியாவுடைய மூவர்ண கொடியானது பறக்க விடப்பட்டிருக்கு. ஸோ அமெரிக்காலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்திய கொடியானது அங்கே பறக்க வச்சிருக்காங்க. அடுத்து தமிழகத்துல கடந்த 7.5 மாதத்துல 3.67 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா நாய்க்கடிக்கு உள்ளாயிருக்காங்க. அதுல 20 பேர் வந்து ரேபிஸ் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் செங்கல்பட்டு மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய கடற்கரையில பாத்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டுல பல்லவ மன்னர்கள் வந்து கருங்கல்ல ஒரு 7 கோவில்களை வடிவமைச்சிருக்காங்க. அதுல 6 கோவில்கள் வந்து கடல்ல மூழ்கி இருக்கு. இப்போ ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் கடற்கரை கோவில். 7 கோவில்ல 6 மூழ்கிருச்சு, கடற்கரை கோவில் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இப்போ அந்த 6 கோவில்ல ஒரு கோவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. மாமல்லபுரத்துல கடல்ல மூழ்கிய 6 கோவில்கள்ல ஒரு கோவிலுடைய தடயங்களானது இப்போ கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு தொல்லியலாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மகாராஷ்டிரால கோலாப்பூர்ல மும்பை உயர்நீதிமன்றத்துடைய 4வது கிளையானது இப்போ அமைச்சிருக்காங்க. அதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான Current Affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. ஸோ குரூப் 2க்காக படிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து குரூப் 2 revision batch பார்த்தீங்கன்னா இப்போ 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 300 ருபி. அடுத்து Current Affairs டெஸ்ட் பேட்சும் குரூப் 2க்காக ஸ்டார்ட் பண்ணுறோம். செப்டம்பர் 16ஆம் தேதியோட முடிகிற மாதிரி. அதில் லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து இந்த இயர் ஜூன் வரைக்கும் கவர் ஆகும். ஒன்லி டெஸ்ட் மட்டும்தான் 250 ஃபீஸு, வித் மந்த்லி PDF தான் 550. இதுக்கும் Last Date வந்து 20ஆம் தேதி தான்.
Upcoming Test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ரிவிஷன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஊராட்சி பிரதிநிதிகள் அலுவலர்கள் பயிற்சியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? Answer option B Tamil Nadu. நாட்டிலேயே முதன்முறையாக இணைய வழியில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கும் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Tamil Nadu. என்டிஏவின் குடியரசு துணைத் தலைவராக எந்த மாநிலத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டார்? Answer option A Tamil Nadu. Shubhanshu Shukla சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எத்தனை நாட்கள் தங்கி ஆய்வு மேற்கொண்டார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 18 நாட்கள். வாஜ்பாய் நினைவு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் 16ஆம் தேதி. GST அறிமுகப்படுத்தப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 8 ஆண்டுகள். நாகாலாந்து ஆளுநராக யாருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B Ajay Kumar Bhalla. நாட்டிலேயே நுகர்வோர் குறை தீர்க்கும் பணியில் எந்த மாநிலம் முன்னணியில் உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஜெர்மனியில் நடைபெற்ற சூப்பர் கோப்பை கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? ஆன்சர் பயர்ன் மியூனிக் அணி. இந்தியாவின் 89வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்தவர் யார்? Answer S Rohit Krishna. Plastic மாசுபாட்டு நெருக்கடியை எதிர்கொள்வதற்கான சர்வதேச ஒப்பந்தத்தை உருவாக்க எங்கு மாநாடு நடைபெற்றது? Answer option A Geneva. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.